இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக மகிழ்ச்சி. இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். அதே போல நம்மளும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். இன்னைக்கு அநேகருக்கு நன்மை செய்யக்கூடிய சூழ்நிலை கர்த்தர் உண்டாக்கி வைத்திருக்கிறார். ஆனா அநேகர் நன்மை செய்வதற்கு பதிலாக அநேகருக்கு தேவையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்தவன் என்று சொன்னால் எல்லாருக்கும் நான் நம் நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதவசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது. நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் பொழுது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. இந்த வசனங்களில பல காரியங்களை ஆவியானவர் உள்ளடக்கி வைத்திருக்கிறார். நன்மை என்றால் என்ன என்று சொன்னால் சத்தியத்தை நாம் அநேகருக்கு அறிவிக்க வேண்டும். அநேகர் வியாதியிலும் இருளிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அநேகர் போராட்டத்திலும் கண்ணீரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவனை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள் அந்த சத்தியத்தின் வார்த்தைகளை அநேகருக்கு அறிவிக்க வேண்டும். நல்லா கவனிச்சு பாருங்க, அவர்களுக்கு நீங்க நன்மை செய்யணும். இன்னைக்கு தேசத்துக்கு நன்மை செய்யக்கூடியவர்கள் தான் கிறிஸ்துவர்கள். ஒவ்வொருவரும் நன்மை செய்ய நீங்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் அறிவிக்க வேண்டும். அநேகர் விழுந்து கிடக்கிறார்கள், பயந்து கொண்டிருக்கிறார்கள், திகில் அடைந்திருக்கிறார்கள். அநேகருடைய வாழ்க்கையில இன்னல்களும் வியாதிகளும் போராட்டங்களும் சூழ்ந்திருக்கிறது. அப்ப இவர்களை எப்படி விடுவிக்க வேண்டும் என்று சொன்னால் தேவ வார்த்தைகள், அந்த நன்மை செய்யக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் அநேகருக்கு சொல்ல வேண்டும். நீங்க அநேகருக்கு அந்த நன்மை செய்யக்கூடிய வார்த்தைகளை சொல்லும் போது நீங்க நன்மை செய்கிறவர்களாய் இருக்கிறீங்க. வேதவசனம் அதை தான் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. நன்மை செய்கிறவர்களுக்கு நம்ம நன்மை செய்வதால் மாத்திரம் அல்ல, தேசத்தில் இருக்கிற எல்லாருக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் நன்மை செய்ய வேண்டும். வசனம் நம்மை சொல்கிறது, நன்மை செய்யும்படி உனக்கு திராணி இருக்கும் போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நல்லா கவனிச்சு பாருங்க, செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே. நம்ம எல்லாருக்கும் நன்மை செய்ய வேண்டும். இன்னைக்கு எல்லாருமே பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து கிடக்கிறார்கள். அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி தெரியாதபடி தடுமாறி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இயேசு எப்படி நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாரோ, பிதாவின் வார்த்தை எப்படி எல்லாருக்கும் கொடுத்தாரோ, அதே போலதுனால இயேசுவின் வார்த்தைகளை நீங்கள் எல்லாருக்கும் கொடுப்பீங்களா? உங்க வாழ்க்கையில இயேசு நிச்சயமாய் நன்மைகளை வெளிப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில இருக்கிற தீமைகளை கர்த்தர் மாற்றுவார், துக்கத்தை மாற்றுவார், வேதனைகளை மாற்றுவார். உங்க நெருக்கடிகளை கர்த்தர் மாற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமல் இராதே என்று இன்னைக்கு வார்த்தைகள் கொடுக்கப்படுகிறது. தேவ வார்த்தையை அறிவிங்க, நன்மையை அறிவிங்க, உங்க வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகும். தொடர்ந்து கர்த்தர் உங்களை நடத்துவார். பேச தொடங்குங்க நன்மையான வார்த்தைகளை. கர்த்தர் உங்களுக்கான ஆசீர்வாதமான காரியங்களை நிச்சயமாய் வெளிப்படுத்தி கொடுப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். வானத்தையும் பூமியை படைத்த உயிர் உள்ள தெய்வம் நீங்க தான்ப்பா. நன்மை செய்யத்தக்கவர்களுக்கு நன்மை செய்யாமல் இராதே என்று சொல்லியிருக்கிறீங்க ராஜா. ஆண்டவரே அப்பா, நன்மையான தேவ வார்த்தைகளை ஒவ்வொருவருக்கு அறிவிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க ராஜா. அறிவித்து நன்மை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ராஜா. மகிமை வெளிப்படட்டும் ராஜா. யோபு பிறருக்காக ஆண்டவரே அப்பா ஜெபிக்கும் போது அந்த நன்மை யோபுடைய வாழ்க்கையில வந்தது என்று வாசிக்கிறோம்ப்பா. அந்த நன்மைகளை எல்லாரும் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.